டப்பு டப்பு ஸ்டூலுமா ஸ்டூலு டப்பு டப்பு.
டப்பு சூடா? ஏப்பா நில்லு ஒரு நிமிஷம்.
அக்கா சூடு இல்ல, ஸ்டூலு ஸ்டூலு எத்தனை வேணும்?
எத்தனை வேணுமா? இந்த மாதிரி தான் ஏமாத்தி குத்துட்டு போனானுங்க. அதை பாரு, மொத்தம் போய் கிடக்குது ரெண்டே நாள்ல.
அக்கா இங்கே பாரு, இது கம்பெனி ஐட்டம், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் பாரு.
ஆ இப்படித்தான் சொல்லுவேன். நீ இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ள ஒஞ்சப்படும்.
அரே அக்கா, இது கம்பெனி ஐட்டம், ஒடியாதக்கா.
கம்பெனி ஆயிட்டுமா? கேரண்டி கார்டு கொடு.
நை நை அக்கா, இதுக்கெல்லாம் கேரண்டி கார்டு வராது.
பத்தியா, உன் பொருளுக்கு நீ ஏன் கேரண்டி கொடுக்க மாட்டேன்ற? அப்புறம் எப்படி ஓடியாது இருக்கும்?
அக்கா இதே மாரி பொருளுக்கு எல்லாம் கேரண்டி கார்டு கொடுக்க மாட்டாங்க அக்கா.
ஆ, நீ கேரண்டி கார்டு கொடுக்குற மாதிரி இருந்தா சொல்லு, வாங்கிக்கிறேன். அதெல்லாம் எனக்கு வேணாம்.
அரே அக்கா, ஒரே தலைவலியா போச்சே, இதுக்கெல்லாம் கேரண்டி கார்டு வராது வராது சொன்னா கேட்க மாட்டியே.
நீ கொடுக்குற பொருளுக்கு கேரண்டி இல்லை, நான் கொடுக்குற காசுக்கு கேரண்டி இருக்குது இல்ல?
அரே அக்கா, உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியல என்னால.
நீ புரிய வைக்க வேணாப்பா. நீ கொடுக்குற பொருள் டப்புன்னு ஒஞ்சிடும். நான் கொடுக்குற பொருள் எத்தனை பேராண்டு போய் மாத்து. நீ
உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியலையே அக்கா.
நீ புரிய வைக்க வேணாம், நானே புரிய வைக்கிறேன். எவ்வளவு விலை?
அக்கா ஒரு டப்பு டூ பிப்டி மட்டும் தான் அக்கா.
டூ பிப்டியா?
அச்சா அச்சா, டூ பிப்டி தான் அக்கா.
சரி, எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அதை போய் எத்துக்கு நான் இரு.
நல்ல வேலை களி நம்மளுக்கு பொனி ஆக போகுது.
டூ பிப்டின்னா நம்மளுக்கு தெரியாதா என்ன? அவனும் இங்கிலீஷ்ல சொல்றானே.
அக்கா குடுங்க குடுங்க.
ஏ, யாரு ஏமாத்த பாக்குற? முதல்ல பொருள் குடுறா.
அக்கா மூணு கலரே இருக்குது, உங்களுக்கு எந்த கலர் வேணும்?
இந்த ரோஸ் கலர் கூட எனக்கு ரோஸ் கலர் தான் பிடிக்கும்.
இந்த அக்கா காசை கொடுங்க. அக்கா அப்படி பார்க்காத, நல்ல கூட இங்க பாரு.
நல்ல கூடனா சோறு ஆக்க முடியுதுல்ல.
அக்கா உன் தொல்லை தாங்க முடியல, நீ காசை கொடு, நான் கிளம்புறேன்.
என்ன ஒரு ரூபாய் கூட குறைக்க மாட்டேன்ற. இந்தா நீ கேட்ட காசு.
என்ன அக்கா டூ பிப்டி இருக்கு?
நீ தானே டூ பிப்டி சொன்ன.
அக்கா இந்த டூ பிப்டி இல்ல அக்கா, டூ பிப்டி.
ஏய், யாரை ஏமாத்து பாக்குற? நாங்களும் அந்த காலத்து அஞ்சாம் கிளாஸ். நீ டூ பிப்டி கேட்ட, நான் ஒரு ரூபாய் கூட குறைக்காத அப்படியே குத்துட்டேன்.
அக்கா இது டூ பிப்டி நை அக்கா.
என்னை ஏமாத்தலான்னு பாக்குற. இரு, என் கஜா கூப்பிடுறேன். கஜா, கஜா,
என்ன பங்கஜக்கா ரோட்ல நின்னு கத்தினுக்கிற, என்ன விஷயம்?
நீ பாரு கஜா, கூட நல்லா இருக்குதா பாரு. ரோட்ல கூட விட்டுருந்தான், அதுல ஒண்ணு வாங்கினேன், நல்லா இருக்குதா பாரு.
நல்லாதான் இருக்க. எவ்வளவு விலை?
டூ பிப்டி சொன்னாமா, நான் டூ பிப்டி குத்துட்டேன். அது நெய் நெய்ன்றான்.
நெய் நெய்ன்றானா? அப்ப நெய் என்ன கூட?
அரே அக்கா, நெய் இல்ல இல்ல இல்ல.
நெய் இல்லையாமே.
டூ பிப்டி கேட்டம்மா, நான் குத்துட்டுமா. திருப்பி என்னவோ சொல்றேன், அது என்னதுன்னு எனக்கு புரியலமா.
ஏன்பா தம்பி, இது எவ்வளவு விலை?
அக்கா டூ பிப்டி அக்கா.
டூ பிப்டியா? நீ எவ்வளவு குத்த?
நானும் டூ பிப்டி தான் குத்தேன்.
அரே அக்கா, இதான் டூ பிப்டி.
என்ன பங்கஜக்கா, என்ன இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிற?
என்ன கஜா நீ அப்படியே பேசுற? நான் தான் குத்துட்டேன் டூ பிப்டியா.
ஐயோ, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்ல.
அரே அக்கா, நீ சூப்பர் சூப்பர் அக்கா. அந்த அக்காண்ட கொஞ்சம் சொல்லி புரிய வை அக்கா.
ஹேய், என்னடா புரிவாய் புரிவாயினுங்கிற, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
ஐயோ, கம்முன்னு இருக்கிறியா?
அக்கா டைம் ஆச்சு அக்கா, பொருள் அப்படியே இருக்குதுக்கா.
பாவம் டைம் ஆச்சாங்கா, அவனுக்கு காசு ஒழுங்கா கொடுக்க வேண்டியதானே.
கஜா நான் தான் குத்துட்டேன்னு சொல்றேன், நீ புரிஞ்சுக்காம பேசுற.
அரே
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. எப்பா அந்த காசு எடுத்துன்னு வா.
சூப்பர் சூப்பர் அக்கா.
குடுப்பா தம்பி. இந்த பங்கஜக்கா கொஞ்சம் கூட கணக்கு வழக்கே தெரியல. ஒரு நோட்டு மட்டும் கொடு. இந்தா. என்னப்பா நீ கேட்டதை குத்துட்ட என்ன?
அரே அக்கா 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 பைத்தியக்கார அக்கா.
யார போட்டா நீ பைத்தியக்காரன்ற?
கஜா நீ படிப்புல கில்லாடிதான் கஜா. இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள இவன் ஏமாத்த மாட்டான் என்ன.
நீ கவலைப்படாத பங்கஜக்கா, நான் தான் இருக்கேன்ல.
அரே அக்கா, இது டூ பிப்டி இல்ல அக்கா, நை நை அக்கா.
இங்க பாருப்பா, யார ஏமாத்தலான்னு பாக்குற? டூ பிப்டி கரெக்டா குத்துக்கிறேன் பாரு.
அரே பைத்தியக்கார் பைத்தியக்கார், இதான் உன் கச புரி, என் டப்பா குடு. உன் வியாபாரம் வேணா ஒன்னே வேணாம். டப்போ டப்போ.
ஏப்பா டப்புக்கார் கொஞ்சம் நில்லுங்க. ஏக்கா நீ டப்பு வாங்கல?
அவன் கேக்குற காசு கரெக்டா குடுக்குறான், அவன்
அரே குண்டு அக்கா, டப்போ வேணுமா?
ஏய், யார பத்திரா குண்டுங்கிற கொப்பரை மூஞ்சிய?
அரே அக்கா, இனிமேல் இந்த ஊரு பக்கம் நானும் வரவே மாட்டேன். நான் ராஜஸ்தான் போயிட்டு சுண்டல் வச்சு போச்சுக்கிறேன்.
போனா போட்டோம் விடு. நம்ம கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா இன்னொரு காசு ஏமாந்துருப்போம்.
ஆமா கஜா, அவன் கேட்ட காசை நம்ம குத்துட்டோம், ஏன் அவன் பொருள் தரல?
அவன் போனா போயிட்டு போறான். பங்கஜக்கா, என்கிட்ட டூ பிப்டி வாங்கினேன், அது எப்ப கொடுக்க போற?
எப்படி அவன் முன்னாடி கேக்குறான் பாரு. கஜா அந்த காசு கொஞ்சம் கூட.
கொடுத்த காசு கேட்டா தப்பா?
என்னம்மா நீ கேட்ட டூ பிப்டியா? என்னம்மா இவ்வளவு அதே மாதிரி ஆச்சரியப்படுற?
மக்கு பங்கஜக்கா, இப்பதான் உன் கணக்கெல்லாம் சொல்லி கொடுத்தேன். கோமலாக்கா அந்த காசு கொஞ்சம் கொடு.
இந்த கஜா.
ஒண்ணு மட்டும் குடுக்கா. இந்தா.
என்ன கஜா இது?
நீ கேட்ட டூ பிப்டி.
என்னது இது டூ பிப்டியா?
ம், பாத்தியா பங்கஜக்கா, நம்ம ஊர்ல இந்த மாதிரி அடி முட்டாள் இருக்கு. அப்ப எப்படி வேற ஊர்ல வந்து அறிவாளியா இருக்க முடியும்? சரி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போறேன்.
அப்ப டூ பிப்டியா?
இதான் டூ பிப்டி எடுத்துன்னு போ. நூறு பிப்டி காணுமே, போய் வாய் போட்டு படிக்கலாம்.
மக்களே, இது டூ, இது பிப்டியா? என் டூ பிப்டி. அப்ப இது எம்மோ அமௌண்ட் நீங்களே சொல்லுங்க.